எல்லாருக்கும் வணக்கம். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பங்குச்சந்தை புது உச்சத்தை தொட்டிருக்கு, அதுக்கு பக்கத்துலேயே க்ளோஸும் வச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி silver பார்த்தீங்கன்னா 1979 வந்த ஹை, அதுக்கப்புறம் 2011 வந்த ஹை, இது ஏறக்குறைய 45 வருஷம் ஹையை இப்போ நவம்பர் மாதம் பிரேக் பண்ணி $56ங்கிற இடத்துல ஒரு புதிய உச்சத்தை பதிச்சிருக்காங்க. இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமாங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் கவர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நிஃப்டியோட last year price to earnings பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு 22 இருந்துச்சு, இன் பிட்வீனில் 19 வரைக்கும் வந்துட்டு அகைன் இப்போவும் அந்த 22 ரேஞ்சுக்கு வந்திருக்கு. 3 வருஷ பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மீடியம் ரேஞ்சில் இருக்குது நிஃப்டியோடது. இதுவே நிஃப்டி மிட் கேப் 100ஓட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா இயர் ஸ்டார்டிங்கில் 43 அரௌண்ட் இருந்தது, இப்போ 30, 33 இருக்குது. ரொம்பவே இன்னும் லோ ப்ரைஸில் தான் இருக்குது. நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது மிட் கேப் 100 வந்துட்டு ரொம்ப கீழவே இருக்குன்னு சொல்லலாம். இதனோட 3 இயர் ஆவரேஜ் எடுத்து பார்த்தாலும் 45ல இருந்து இப்போ அரௌண்டு 30, 33 அந்த ரேஞ்சில் வந்துட்டு நல்லாவே குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ ஏன் சொல்கிறேன்னா நிஃப்டி மிட் கேப் இண்டெக்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதனோட ஆல்டைமையை உடச்சி புது உச்சத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் மிட் கேப் ஸ்டாக்லாம் அல்டிமேட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம், எங்கேயும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and IRDAIயோட certified insurance adviser. கடந்த மாதம் இறுதியில் இப்போ நவம்பர் மாத க்ளோசிங் பார்த்தீங்கன்னா நிஃப்டி லாஸ்ட் இயர் செப்டம்பர் 2024 வந்த ஹையை உடச்சி 26,310 அப்படிங்கிற இடத்த தொட்டுட்டு திரும்ப க்ளோசிங் அதுக்கு கீழே ஸ்லைட்லி பக்கத்தில் வச்சிருக்காங்க. 26,280ங்கிறது தான் லாஸ்ட் இயர் ஹை. கூடிய சீக்கிரம் அதையும் உடச்சிரும், உடச்சிருச்சு. பட் க்ளோசிங் இன்னும் அடுத்தடுத்த உச்சக்கட்டத்துக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபார்மேஷன் வந்துட்டு நம்ம கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் நம்ம வீக்லியில் போட்டு காட்டியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் இன்னும் ஆக்டிவேட்டில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக பிரேக் அவுட்டாக இருக்குது, ஆல் டைமையும் உடச்சிருக்குது. நிஃப்டிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி mid cap index and auto index எல்லாமே புது உச்சத்தில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி புது உச்சத்துக்கு அருகில் க்ளோஸ் வச்சிருக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடியது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி அதாவது முழுக்க முழுக்க நிஃப்டி ஏறினது காரணம் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி தான். பேங்க் நிஃப்டியோட லாஸ்ட் இயர் செப்டம்பர் ஹை பார்த்தீங்கன்னா 54,400. இந்த ஹையை ஆல்ரெடி ஏப்ரல் மாதமே பேங்க் நிஃப்டி உடச்சி 54,800 ஒரு புதிய உச்சத்தை பதிச்சுட்டு அங்கேயும் ரீடெஸ்ட் கொடுத்துட்டு அகைன் இப்போ 60,000 நெருங்கிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் நிஃப்டியை டிரைவ் பண்ணதில் அதிக பங்கு வகித்தது இந்த பேங்க் நிஃப்டி தான். ஸோ இன்னுமே அல்டிமேட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டினியூஸாக தொடர்ந்து உயரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்க்கக்கூடியது சென்செக்ஸ். சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னா 86,000 கிராஸ் பண்ணிடுச்சு. இருந்தாலும் அதனோட க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டில் கீழே க்ளோஸ் வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதுவுமே நிஃப்டி உடைக்கும் போது சென்செக்ஸும் அதனோட உச்சத்தை உடைச்சு புதிய உச்சத்துக்கு போக போகுது. இதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இன்னும் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டாரும் அதனோட ஆல் டைம் ஹையை உடைச்சிருக்குன்னு சொல்லலாம். 70 பாயிண்ட்ஸ் மேலேயே க்ளோஸ் வச்சிருக்காங்க. 27,700 ஆட்டோ இண்டெக்ஸோட 2024 செப்டம்பர் ஹை, அந்த ஹையை உடச்சி புது உச்சத்தில் இப்போது லாஸ்ட் மந்த்லி க்ளோசிங்கே சூப்பராக ஆட்டோ இண்டெக்ஸ் மேலே வந்துருக்குது. ஸோ அதனால் அடுத்து ஆட்டோ இண்டெக்ஸ் ஒரு அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Nifty mid cap index நம்ம இதை தான் பேசியிருந்தோம். நிஃப்டி மிட் கேப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 60,925 லாஸ்ட் இயர் ஹை, அந்த ஹையை உடச்சிருச்சு. இப்போ ஏறக்குறைய 61,000க்கு மேலேயே க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ அதனால் மிட் கேப் ஸ்டாக்லாம் இதுக்கப்புறம் தான் ஏறப்போகுது. உங்களோட போர்ட்ஃபோலியோவும் இது வரைக்கும் ஏறினாலும் இதுக்கப்புறம் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Nifty PSU banks. Already banking stocks நல்ல பிரேக் அவுட்டில் இருக்குது. அதை தொடர்ந்து பிஎஸ்சி இண்டெக்ஸுமே பிரேக் அவுட் ஆகி அதனோட ஹையில் மந்த்லி க்ளோசிங் ஓப்பன் க்ளோஸே வந்திருக்குது. இதையும் தொடர்ந்து மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இடையிடையே வரக்கூடிய சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். அடுத்தது மெட்டல் இண்டெக்ஸ் பார்க்கலாம். மெட்டல் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரோட முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. இருந்தாலுமே ஆல் டைம் உடச்சிருக்கு. எதுனா ஒரு சின்ன சைட்வேஸ் ஆர் கரெக்ஷன் கொடுத்துட்டு அகைன் மேலே போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக மெட்டல் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். அடுத்ததான் ஐடி இண்டெக்ஸ் பார்க்கலாம். ஐடி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் சைட்வேஸில் தான் இருக்குது. பட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்குது. பட் லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிரீன் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு, புல்லிஸாக முடிஞ்சிருக்குது. ஸோ ஐடி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 2022 வந்த ஹை 36,000 அந்த இடத்துக்கு இன்னும் வரல, இன்னும் கீழே தான் இருக்குது. அந்த 36 இப்பயும் பார்த்தீங்கன்னா 37,000 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது ஐடி இண்டெக்ஸ். ஏறக்குறைய ஐடி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸில் இருக்குன்னு சொல்லலாம், ஒரு ட்ரெண்டிங்கில் இல்லை. இருந்தாலுமே இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஐடி ஸ்டாக்ஸில் நிறையவே இருக்குது. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா அது ஐடி இண்டெக்ஸில் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி. லாஸ்ட் இயர் 2024லேருந்து செப்டம்பர்லேருந்து கரெக்ஷன் ஆகிட்டு திரும்ப ஏறாத ஒரு செக்டர்னா எஃப்எம்சிஜி அண்ட் எனர்ஜி இண்டெக்ஸ். இது ரெண்டுமே இன்னும் லோவில் இருக்குது. இப்போ பார்க்குறது எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ வேல்யூவேஷனில் இருக்குது. சைட்வேஸோட பாட்டமில் இருக்குது. சப்போர்ட் ரேஞ்சு எந்த நேரத்தில் வேணால் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகலாம். பட் லாஸ்ட் மந்த்தை பொறுத்த வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கேண்டில் தான் ஃபார்ம், அதாவது செல்லிங் ப்ரைஸோட தான் முடிஞ்சிருக்கு. இங்கே 2020லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டை தான் எடுக்குது. இந்த முறையும் அந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் எடுத்துருச்சு. இருந்தாலுமே ஒரு சைட்வேஸில் இருக்குது. இந்த சைட்வேஸை பிரேக் பண்ணால் ஒரு அல்டிமேட்டாக பர்ஃபார்ம் பண்ணும். நீண்ட காலம் முதலீட்டிற்கு இந்த மாதிரி லோ வேல்யூவேஷனில் லோவில் இருக்கிற ஸ்டாக்ஸ்லையும் இண்டெக்ஸ்லையும் முதலீடு பண்ண ஆரம்பிங்க. அடுத்து பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா Nifty small cap index. Small cap இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரோட முடிஞ்சிருக்காங்க. மிட் கேப் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் திரும்ப பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத நம்புவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனர்ஜி லாஸ்ட்டாக எனர்ஜி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் அதே மாதிரி செப்டம்பர்லேருந்து வந்த லோலே சப்போர்ட் எடுத்துருச்சு. ஆனால் இன்னும் பிரேக் அவுட் ஆகலை, பர்ஃபார்மன்ஸும் பண்ணலை, ஒரு சைட்வேஸில் இருக்குது. ஸோ 37,000 எப்போ எனர்ஜி இண்டெக்ஸ் பிரேக் பண்ணுதோ அப்போ தான் இது அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகும். லாஸ்ட்டாக ஃபார்மா மிஸ் பண்ணிட்டோம். ஃபார்மா பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஸ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரம் 23,900 உடச்சி புது உச்சத்துக்கு போக போகுது. ஃபைனலாக ஆட்டோ இண்டெக்ஸ் பிரேக் ஆயிருக்கு. Nifty mid cap index break ஆயிருக்கு. அது கூட பார்த்தீங்கன்னா பியூசி பேங்க் ஓப்பன் க்ளோஸ் சூப்பராக வச்சிருக்கு. அடுத்து ஐடி இண்டெக்ஸும் நல்லா புல்லிஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு செக்டாருமே நிஃப்டியை டிரைவ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக பிரேக் அவுட் ஆயிருக்கு எல்லாமே. அதனால் நிஃப்டி வந்துட்டு கூடிய சீக்கிரம் புது இடத்துக்கு போக போகுது. எப்பயுமே சொல்கிறதான், சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்தால் அதை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ண கட்டாயமாக மறந்துடாதீங்க. இப்போது நிஃப்டியோட வேல்யூவேஷன் பார்க்கலாம். நிஃப்டி நம்ம ஸ்டார்டிங்கில் பேசின மாதிரி 1 இயரில் அவனோட பிஇ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 22 PE இருந்தது, அப்புறம் 19 வந்துச்சு. ஏறக்குறைய அந்த இடத்துல நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 22 வந்துருச்சு. ஆனால் ஹை ரேஞ்ச் எப்போ இருக்குன்னா அந்த 24 அந்த ரேஞ்ச் வந்துன்னா ஒரு ஹை வேல்யூவேஷன் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணலாம். 3 இயர் எடுத்தாலுமே ஒரு ஆவரேஜாக 22 மீடியம் ரேஞ்சில் தான் இப்போ இருக்குது. பட் 24 அந்த ரேஞ்ச் போச்சுன்னா நிஃப்டி பிஇ ஹையில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துக்கு வரும்போது எதனா திரும்ப ஒரு செல்லிங் வரத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்கலாம். பட் அது வரைக்கும் நிஃப்டி வந்துட்டு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு தான் அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. நிஃப்டி மிட் கேப்போட வேல்யூவேஷன் பார்க்கலாம். நிஃப்டி மிட் கேப் 100 நாங்கள் எடுத்திருக்கேன். இதனோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயரில் அரௌண்ட் 43 அந்த ரேஞ்சில் இருந்தது ஸ்டார்டிங்கில். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 30, 33 தான் இருக்குது. ஸோ இன்னும் அது அப் ட்ரெண்டு திரும்பவே இல்லை, பிஇ அதே இடத்துல தான் இருக்குது, இறங்குனது இறங்குனது தான். ஸோ அதனால தான் சொல்கிறோம் மிட் கேப் இண்டெக்ஸ் வந்துட்டு இன்னும் பர்ஃபார்மன்ஸே பண்ணலை அப்படின்னு நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டு இருக்கிறோம். இது பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. இப்போ ஏன்னா இண்டெக்ஸ் ஆல் டைம் ஹையில் பிரேக் பண்ணியிருக்கு. 3 இயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னாலும் ஹை பார்த்தீங்கன்னா 45, அங்கேருந்து இப்போ 30, 33 தான் இருக்குது, மீடியம் ரேஞ்சில் இருக்குது. இதை பிரேக் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இல்லை. இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க. 60,925 கம்ஃபர்டபுளாக பிரேக் பண்ணி 61,000க்கு மேலே நிஃப்டி மிட் கேப் இண்டெக்ஸ் சூப்பராக க்ளோஸ் வச்சுருக்காங்க. நம்மளோட போர்ட்ஃபோலியோ கூடிய சீக்கிரம் ஏறப்போகுதுன்னு நம்ம நம்புவோம், வெயிட் பண்ணுவோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது silver பார்க்கலாம். சில்வருங்க நீங்கள் டே சார்ட்டில் பார்க்குறீங்க 49.83ங்கிறது அதனோட ஹை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2011 வந்த ஹை. இந்த ஹையை போன மாதம் அதாவது அக்டோபரில் க்ளோஸ் வைக்கல, ஒரு விக் மட்டும் வச்சுட்டு இறங்கிடுச்சு. இடையில ஒரு செல்லிங் வந்துருந்தது பார்த்துருப்பீங்க. இப்போ நவம்பர் மாதம் அதை கம்ஃபர்டபுளாக பிரேக் பண்ணி லாஸ்ட் ஃப்ரைடே ஒரே நாளில் $56 போய் முடிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் 3 மந்த் கேண்டில் சார்ட்டை காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா 1979 இதே இடத்துக்கு silver இருந்திருக்கும். ஆனால் அந்த இடத்த $49 ரீச் ஆனதுக்கு அப்புறம் அங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங் செல்லிங் ப்ரெஷர். அதே போல் 2011 இந்த $49 தொட்டிருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து silver கிராஷ் ஆயிடுச்சு. 2 டைம் கிராஷ் ஆன silver இந்த டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த இடத்த பிரேக் பண்ணி ஒரு செம்ம புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா $56 போய் க்ளோஸ் வச்சிருக்காங்க லாஸ்ட் ஃப்ரைடே. ஸோ இதனால் இதுக்கப்புறம் silver இன்னும் மேலே ட்ரெண்டு போகிறதுக்கு தான் அதிகமான சான்சஸ் இருக்குது. இங்கேருந்து 75 இல்லை $90 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இது நேராவோ இப்படியே போயிடுமா, இல்லை லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸாகவே ஒரு நல்ல புல்லிஸில் இருக்குது, எதனா ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு போகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அதனோட உச்சத்தில் இருக்குது. இப்போ போய் முதலீடு பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கானது தான். முதலீடு பண்ணணும்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு உங்களோட ரிஸ்க்கு தகுந்த மாதிரி முதலீடு பண்ணுங்கள். நம்ம இங்கே ஷேர் பண்ண எல்லா விஷயமும் நாலேஜ் பர்பஸ் மட்டும்தான். நீங்கள் இதை நாலேஜாக எடுத்துக்கிட்டு உங்களோட அனலைஸையும் பண்ணிவிட்டு உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் AMFI registered mutual fund distributor, அதாவது association of mutual fund in இந்தியாவில் பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மற்றும் IRDAயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். உங்கள் லைஃப்பில் ஃபினான்ஷியல் கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான் பண்ணணுமா? அப்போது கட்டாயமாக நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற Watsapp நம்பருக்கு சேட் பண்ணுங்கள் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Google form fill பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.